ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம அதிகாலையில் எந்திரிக்கிறத பற்றியும் அதனால நம்ம வாழ்க்கையில் உருவாகக்கூடிய மேஜிக் அண்ட் மிராக்கிள்ஸை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். என்கிட்ட கேட்டால் இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோன்னு சொல்கிறத விட வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான தேவையான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். அதிகாலையில் எந்திரிக்கிறத பற்றி பேசாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு நல்ல விஷயம் செய்கிறதா இருந்தாலும் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா தூங்குறதே காலையில தான். சில பேர் பார்த்தீங்கன்னா நைட் கண் முழிச்சு வேலை பார்க்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு வேற வழியே கிடையாது. ஆனால் அதுக்கான வாய்ப்பு இருந்தும் உங்களால் காலையில் சீக்கிரமாக எந்திரிக்க முடியல அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்து முடிக்கிறப்ப கண்டிப்பாக காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கக்கூடிய பழக்கம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே மாறும். சரி, நான் ஏன் காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும், அப்படி எந்திரிக்கிறதால என் வாழ்க்கையில் என்ன ஏற்பட போகுது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். நம்ம இது வரைக்கும் கடந்து வந்த நம்ம வாழ்க்கை பாதையில பல வெற்றியாளர்களையும் ஏகப்பட்ட வரலாற்று சாதனை படைத்தவங்களையும் நம்ம பார்த்துருப்போம். இவங்க எல்லாருக்கிட்டையுமே இருக்கக்கூடிய ஒரு ரகசியமான பழக்கம் என்னன்னா இந்த அதிகாலையில் எழக்கூடிய பழக்கம். இந்த அதிகாலை பழக்கத்தினால தான் அவங்க எடுக்கக்கூடிய முடிவும் அவங்களோட திட்டமிடல் திறனும் இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்திருக்கு. இதுக்கு ஒரு சிறந்த உதாரணமா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா, விவேகானந்தர், புத்தர் இவங்க எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இவங்களோட சிந்தனைகள் தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே ஒரு சிறந்த வழிகாட்டியா இருக்கு. இப்படி பல வருஷங்களுக்கு பொருந்தக்கூடிய ஒரு படைப்பாற்றல் மிக்க சிந்தனைகள் இவங்களுக்கு எப்படி உதயமாயிருக்கும்? இதுக்கான முக்கியமான காரணமே இவங்க வாழ்க்கையில பின்பற்றக்கூடிய இந்த அதிகாலை பழக்கம் தான். சரி, இந்த அளவுக்கு இந்த அதிகாலையில என்னதான் நடக்குது? மனித மூளைக்கு சில அதிர்வெண்கள் இருக்கு. அது alpha, beta, gamma, theta, delta இப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எல்லா அதிர்வுகளுக்குமே ஒரு குறிப்பிட்ட செயல்பாடுகளை வகுத்து வச்சிருக்காங்க. அப்படி மனுஷனோட மூளை இது ஏதாவது ஒரு அதிர்வெண்ல கனெக்ட் ஆகிறப்போ அவங்களோட செயல்பாடுகளும் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. உதாரணமா உங்க மூளையோட அதிர்வெண் காமா வேவ்ஸ்ல இருக்கிறப்போ உங்களோட ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்லும் கான்சன்ட்ரேஷனும் அதிகமா இருக்கும். அதுவே நீங்கள் பிஸியாகவும் ஆக்டிவாகவும் இருக்கிறப்ப உங்கள் பிரெயின் வந்து பீட்டா ஸ்டேஜில் இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு அதிர்வுகளுக்கும் ஒவ்வொரு செயல்பாடுகள் அப்படின்னு கணக்கு இருக்கு. அதே மாதிரி நீங்கள் அதிகாலையில் எந்திரிக்கிறப்ப உங்கள் மூளை பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா இல்லைனா டீட்டா ஸ்டேஜில் இருக்கும். இந்த ஆல்ஃபா நிலை அப்படிங்கிறது உங்கள் உடலும் சரி மூளையும் சரி ஒரு ரிலாக்ஸ்டான ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு நிலை. இந்த டீட்டா ஸ்டேட்டுங்கிறது நீங்கள் ஒரு ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போதோ இல்லை ஒரு ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போதோ இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஸோ நீங்கள் அதிகாலையில் எந்திரிக்கிறப்ப உங்கள் படைப்பாற்றல் சக்தி அதிகமாக இருக்கும். அதனால தான் எழுத்தாளர்கள், தத்துவவாதிகள், சிந்தனையாளர்கள், கவிஞர்கள் இந்த மாதிரி நபர்கள் அவங்களோட நேரத்தை பகல்ல அதிகமாக பயன்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன் இதெல்லாம் காலையில தான் பண்ண முடியுமா, மற்ற நேரத்தில் நம்மளால எதையுமே யோசிக்க முடியாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா கிடையாது, நான் அப்படி சொல்ல வரல. ஆனா இன்னைக்கு காலகட்டத்தில் நம்மளை சுத்தி ஏகப்பட்ட டிஸ்ட்ராக்ஷன் உருவாக்கிட்டு இருக்கு. நம்மளோட முழு கவனத்தையும் ஒரே விஷயத்துல செலுத்த முடிஞ்சா நம்ம கண்டிப்பா ஒரு நல்ல உயர்ந்த இடத்துல இருப்போம். அப்படி இருக்கும்போது கூட நம்மளால முன்னேற முடியாம போனதுக்கான காரணமே இந்த டிஸ்ட்ராக்ஷன் தான். ஆனா இதுவே நீங்க அதிகாலையில எந்திரிக்கிறப்ப உங்க மனசும் மூளையும் ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கும். நீங்க உங்க மனசை அந்த நேரத்துல ஒரே விஷயத்துல முழுமையா செலுத்த முடியும். படிக்கக்கூடிய மாணவர்கள் காலையில ரெண்டு மணி நேரம் முழு கவனத்தோட படிக்கிறதுங்கிறது சராசரியா படிக்கக்கூடிய எட்டு மணி நேரத்துக்கு சமம்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கான பெனிஃபிட்டுங்கிறது மாணவர்களுக்கு அதிகாலையில கிடைக்குது.
அடுத்து, ஏன் நம்மளால அதிகாலையில சீக்கிரமா எந்திரிக்க முடியல? இந்த ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இருக்கிறது தான். ஆனா இது எல்லாத்துக்குமே நம்ம மூளை தான் காரணம்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? நம்ம எல்லாருக்குமே இயற்கையோட சேர்ந்த ஒரு சம்பந்தம் இருக்கு. இதை சயின்டிஃபிக்கா சொல்லணும்னா சர்க்காடியம் ரிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி மின்சாரமே கண்டுபிடிக்காத காலத்துல மக்கள் எப்படி வாழ்ந்திருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க சூரியனோட இணைந்த ஒரு உயிரியல் கடிகார முறையில தான் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சதுக்கான காரணம் அவங்க சூரியன் மறைஞ்ச உடனே தூங்கிடுவாங்க. ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல நம்ம நிறையவே முன்னேறிட்டோம். நம்மளை சுத்தி நிறைய வெளிச்சமும் கையில நிறைய எலக்ட்ரானிக்கல் டிவைஸும் தான் இருக்கு. இது என்னதான் முன்னேற்றமா இருந்தாலும் இதுதான் நீங்க காலையில சீக்கிரமா எந்திரிக்க முடியாததுக்கான முக்கியமான காரணம். சரி, எப்படி இந்த சர்க்காடியம் ரிதம், அதாவது உயிரியல் கடிகாரத்தை சரி பண்றது? நம்ம மூளை நைட் பத்துல இருந்து பதினோரு மணிக்குள்ள நம்ம தூக்கத்தை தூண்டக்கூடிய ஹார்மோன்களை உற்பத்தி பண்ணும். அந்த ஹார்மோனை தான் மெலட்டோனின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க தினமும் ஒரு சரியான நேரத்துல தூங்கி பழகிட்டா அந்த மெலட்டோனின் சொல்லப்படுற அந்த ஹார்மோன் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இதனாலேயே உங்களுக்கு சீக்கிரமா தூக்கமும் வர ஆரம்பிச்சிரும். அதே நேரத்துல உங்களோட தூக்கத்தோட தரம்ங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க என்னதான் சீக்கிரமா தூங்கினாலும் சரியா தூங்கலனா நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு சக்சஸ்ஃபுல்லான லைஃபுக்கு உங்களால போக முடியாது. ஸோ உங்க உடம்புக்கு தேவையான தூக்கமும் இருக்கணும், அதே நேரத்துல அது ஒரு நல்ல ஆழ்ந்த தூக்கமாகவும் இருக்கணும். இதுக்கான ஒரே வழி தியானம் தான். நீங்க தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்ககிட்ட இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்கல் டிவைஸ் எல்லாத்தையுமே தூரமா வச்சிருங்க, இல்லைன்னா ஆஃப் பண்ணி வச்சிருங்க. நல்ல ஆழ்ந்த சுவாசம் விட்டு உங்க மூச்சை பொறுமையா கவனிச்சு ஒரே மனசா அமைதியா தியானம் பண்றதுக்கு ஒரு இடத்த செட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு என்னென்ன பண்ணணும், என்னென்ன வேலைகளை முடிக்கணும் அப்படின்னு ஒரு குறிப்பு எழுதுங்க. இதன் மூலமா ஒரு ஆரோக்கியமான தூண்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தூண்டுதல் உங்களை அதிகாலையில எழுந்திரிக்கவும் வைக்கும். ஏன்னா நிறைய பேர் காலையில எந்திரிக்கும் போதே இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டென்ஷன்லயே எந்திரிப்பாங்க. இதுக்கெல்லாம் சரியான பிளானும் ஒரு ஆழ்ந்த தூக்கமும் இருந்தா இந்த பிரச்சனையே உங்களுக்கு இருக்காது. ஸோ உங்களோட தரமான தூக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியம். காலையில எந்திரிச்ச உடனே நீங்க செய்யறதுக்கான ஒரு உத்வேகமான செயலுங்கிறது ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு நீங்க காலையில எக்ஸசைஸ் பண்றதா இருந்தா என்ன எக்ஸசைஸ் பண்ணணும், எவ்வளவு நேரம் பண்ணணும், அதனால உங்களுக்கு கிடைக்க போற நன்மைகள் என்ன, இது எல்லாமே ஒரு தெளிவான திட்டமா உங்க கையில இருக்கணும். சில பேர் காலையில எந்திரிச்சதுமே போன்ல மெசேஜ், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பழக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ இதுல இருந்து நீங்க வெளியே வரணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர முடியும். ஸோ உங்க லைஃப்ல நீங்க முன்னேறணும், ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் அப்படின்னா தொடர்ந்து கஷ்டப்பட்டு உங்களை நல்ல பழக்கத்துக்கு வழக்கப்படுத்திக்கோங்க. முக்கியமா காலையில எந்திரிக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் இங்க சொல்லியே ஆகணும். தயவு செஞ்சு ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் அப்படிங்கிற ஆர்வத்துல ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சுட்டு அதை அப்படியே கைவிட்டுறாதீங்க. எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் உடனே நம்மளால பழக்கப்படுத்திக்க முடியாது. அது எதுவா இருந்தாலும் சரி, ஆக சிறந்த பவர்ஃபுல்லான ஸ்கில்லா இருந்தாலும் சரி, நீங்க கத்துக்க நினைக்கிற புது புது விஷயங்களா இருந்தாலும் சரி, அந்த விஷயங்களை கத்துக்கும் போது உங்க மூளை அதை வெளியே தான் புஷ் பண்ண நினைக்கும். அந்த மாதிரியான நேரத்துல இது நம்மளால செய்யவே முடியாது அப்படின்னு அந்த விஷயத்தை கைவிட்டுருவீங்க. அதுலயும் சில பேர் அதை செய்யறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு அதை கைவிட்டுருப்பாங்க.
ஆனா இது எல்லா தடைகளையுமே தாண்டி யார் அந்த செயலை செய்யறாங்களோ, யார் அந்த செயலுக்கு மூழ்கி இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் அந்த விஷயத்தை கத்துக்க முடியும். அவங்களால மட்டும்தான் அவங்க வாழ்க்கைக்கான ஒரு வெற்றியை தேடிக்க முடியும். அடுத்து பிரம்ம முகூர்த்தத்தின் ரகசியம். பிரம்ம முகூர்த்தம்னா என்ன? ஏன் பிரம்ம முகூர்த்தத்துல எந்த விஷயமா இருந்தாலும் செய்யணும்னு வேத சாஸ்திரங்கள் சொல்லுது? அப்படி இந்த பிரம்ம முகூர்த்தத்துல என்னதான் நடக்குது? பொதுவா இந்த பிரம்ம முகூர்த்தம் காலையில மூணரை மணிக்கு ஆரம்பிக்கிறதா சொல்லப்படுது. ஒருவேளை நீங்களும் இந்த இயற்கையோட ஒத்து போன வாழ்க்கையை வாழ விரும்புறீங்களா? ஸோ தினமும் காலையில் மூணரை மணிக்கு உங்க நாள் ஆரம்பிங்க. சூரியன் உதயமாகிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நேரம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல பிரபஞ்ச சக்தி இந்த பூமி மேல அதிகமா இருக்குமா. ஒவ்வொரு மனுஷனும் இயங்குறது இந்த பிரபஞ்ச ஆற்றல் மூலமா தான். இதனாலேயே காலை நேரத்துல நேர்மறையான சக்திகள் அதிகமா கிடைக்கிறதுனால நம்ம முன்னோர்கள் அந்த நேரத்துல எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் நம்மளை செய்ய சொல்லியிருக்காங்க. உங்களோட தனித்துவமான சிந்தனைகள் தான் உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ஸோ காலையில மூணரை மணிக்கு எந்திரிக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, ஒரு அஞ்சுல இருந்து ஆறு மணிக்குள்ளேயாவது நீங்க எந்திரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்து சீக்கிரமா எந்திரிக்கிற முறையை எப்படி நம்ம நடைமுறைக்கு கொண்டு வர்றது? காலையில எந்திரிச்சு பழக்கமே இல்லாதவங்க திடீர்னு காலையில எந்திரிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இத்தனைக்கும் நம்ம மூளை இருக்கே, சொல்லவா வேணும்? காலையில சீக்கிரமா எந்திரிக்கணும்னு சொல்லிட்டு நீங்களே கண்ணை முழிச்சாலும் அந்த நேரத்துல தான் உங்களுக்கு தூக்கம் பயங்கரமா வரும். அந்த நேரத்துல உங்களை தூங்க வைக்கிறதுக்காக ஆயிரம் யோசனைகளை உங்க மூளை உங்களுக்கு கொடுக்கும். அதுல ஏதாவது ஒரு யோசனையை புடிச்சுக்கிட்டு சரி நம்ம நாளைக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நம்ம திரும்பவும் தூங்கிடுவோம். இந்த நேரத்துல தான் நீங்க ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும். என் வாழ்க்கையில நான் மாறணும்னா நான் சீக்கிரமா எந்திரிச்சாகணும். அதே மாதிரி இப்ப நான் ஃபாலோ பண்ணக்கூடிய பழக்கங்கள் தான் என் வாழ்க்கையவே மாத்த போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு விஷயத்தையும் ஞாபகம் வச்சு காலையில சீக்கிரமா எந்திரிக்க பாருங்க. சில பேர் நினைக்கலாம், நான் இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன் அப்பவுமே என்னால முடியல அப்படின்னு. நீங்க உங்களை காலையில சீக்கிரமா எந்திரிக்க பழக்கப்படுத்திக்க ஒரு நல்ல ஐடியாவை நான் சொல்றேன். எந்த டைம்ல எந்திரிக்கணும் அப்படின்னு ஒரு டைம் செட் பண்ணிருக்கீங்களோ அந்த டைமை ஒரு டார்கெட்டா மாத்துங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா ஏழு மணிக்கு தான் எந்திரிக்க முடியுது அப்படின்னா அடுத்த இருபத்தோரு நாளைக்கு ஏழு மணிக்கு பதிலா ஆறு முப்பதுக்கு எந்திரிங்க. அதுக்கடுத்த இருபத்தோரு நாளைக்கு ஆறு முப்பதுக்கு பதிலா ஆறு மணிக்கு எந்திரிக்க ஆரம்பிங்க. இப்படியே அரை மணி நேரமா குறைச்சு குறைச்சு நீங்க அந்த நேரத்துல எந்திரிக்கிறத ஒரு பழக்கமாவே கொண்டு வரலாம். இதனாலேயே உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வரும், நிறைய மாற்றங்கள் தெரிய வரும். கடைசியில உங்க பழக்கத்தையும் உங்களால மாத்திக்க முடியும். ஆரம்பத்துல எல்லாமே கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இதனால நீங்க அனுபவிக்க போற இன்பங்கள் எல்லாமே இந்த கஷ்டத்தை மறக்க செஞ்சிரும். பொதுவா எல்லாருமே இந்த அதிகாலையில எந்திரிக்க மாட்டாங்க. சோ அந்த அதிகாலை பொழுது உங்களுக்கு மட்டும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அந்த அமைதியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த முழு பிரபஞ்ச ஆற்றலும் உங்ககிட்ட வந்து சேரும். அப்புறம் என்ன, நீங்க நினைச்சதெல்லாம் நடந்து ஒரு பெரிய ஆற்றல் மிக்க மனிதரா மாறுவீங்க. நீங்க நினைச்ச எல்லா விஷயங்களையுமே அச்சீவ் பண்ணவும் ஆரம்பிப்பீங்க. இதனாலேயே உங்க மூளையோட சர்க்காடியம் ரிதம் மாறும். இந்த இயற்கையோட ஒத்துப்போன வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. நேர்மறையான எண்ணங்கள் உங்களுக்குள்ள அதிகமாகும். முழு கவனத்தோட நீங்க நினைச்ச காரியத்துல உங்களால ஜெயிக்க முடியும். ஸோ உங்க வாழ்க்கையில அதிகாலையில் எந்திரிக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வந்து நீங்களும் வரலாறு படைக்கக்கூடிய மனிதரா மாறுறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இதே மாதிரியான ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.